The least research, ரிசர்ச்ங்கிறது வந்து பெண்களோட உடல் நலமும் மனநிலையும் பற்றி இருக்கிறது. ரிசர்ச் எவ்வளோ தூரம் பண்ணுறாங்க, எல்லாமே லாப் சைடடாக தான் இருக்குது. எல்லா இடத்தையும் அந்த டிஸ்பாரிட்டி இருக்குது. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்டாக போச்சு. நான் ஆண், நான் அப்பன், நான் ப்ரொவைடர், நான் இதுங்கிறது யூஸ்டாக போச்சு. அந்த பெண்ணோட பக்கத்துலேருந்து யோசிக்கிறதே இல்லை. அப்படியே ஒரு தவறு நடந்திருந்தா கூட ஏன் இந்த தவறு நடந்தது, நமக்குள்ள ஏன் பிரச்சனை, ஏன் வெளியே போய் ஒரு உறவை தேடுறன்னு தான் நீங்கள் யோசிச்சிருக்கணுமே தவிர உங்கள் மனைவியை சந்தேகப்பட்டிருக்க கூடாது. நீங்கள் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் காமிச்சிருந்தீங்கன்னா அவன் மனசில் இருக்கிறத ஓப்பனாக பேசியிருப்பான். நான் உங்ககிட்ட வரேன், உங்ககிட்ட பேசணும் எனக்கு. சரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, குழந்தைங்கள பார்த்து குழந்தைங்கள வெளியே அனுப்புங்க. இப்போ இதெல்லாம் மறந்துடுங்க. பசங்களை பார்த்துட்டு ஒன்பது மாதம் ஆச்சுல்ல, பசங்கள்கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு அவங்கள வெளியே அனுப்புங்க.
போயிட்டு வெளில இருங்கப்பா, நான் வந்து பேசுகிறேன் அப்புறமா. ஓ
கடமைன்னு ஒன்று இல்லையா? அப்படி விட்டுட்டு போகிறதா? அவளை விட்டுட்டு போனால் என்ன ஆகும்?
என்னம்மா
சரி, ஒரு விஷயம் கேட்குறேன். நீங்கள் பசங்களை விட்டுட்டு போனீங்க, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டை ஆச்சுன்னு. அவ காரி துப்பினா போலீஸை கூட்டிட்டு வந்தா, இல்லை தம்பியை கூட்டிட்டு வந்தா, ஆனா உங்க பிள்ளைங்களை அவ இன்னும் பார்த்துட்டு இருக்கா. அவர் உங்களை மாதிரி விட்டுட்டு போல.
விட்டுட்டு போகல, நான் உனக்கு அந்த அளவுக்கு சௌகரியத்தை ஏற்படுத்தி வச்சுருக்கேன் மேடம்.
என்ன சௌகரியம்?
வீடு எல்லா சௌகரியமும்
என்ன சௌகரியம் ஏற்படுத்தி வச்சிருக்கீங்க?
என்ன சௌகரியம்?
வச்சுருக்கேன் உனக்கு நான்.
என்ன சௌகரியம்?
வீடு நான்
சோறு
சோறு எப்படி ஒன்பது மாசம் போனீங்களே,
அப்புறம் நான் சம்பாதிக்கிறேன்ற துணிச்சல் தானே நீங்கள் பேசுனீங்க அவ்வளோ,
ஏன் சம்பாதிக்கட்டுமேங்க?
ஏங்க
அதை வச்சு தாங்க பேசுனீங்க.
உங்களுக்கு ஈகோ ப்ராப்ளம்.
நீ நீ எனக்கு சோறு போட தேவையில்ல, நான் சம்பாதிச்சு நான் சாப்பிட்டுக்கிறேன். நீ என் முன்னாடி நிற்காத.
அதெல்லாம் கோவத்துல சொல்லறது.
எவ்வளோ மேடம் தாங்கிறது நான்?
நீ பண்ண டார்ச்சர் அது மாதிரிங்க எனக்கு.
நான் என்ன டார்ச்சர் பண்ணேன்?
சரி, இப்ப எங்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. உங்க ரெண்டு பேருக்குள்ள மனசுக்குள்ளதை பத்தி தீர்த்துக்குங்க. அப்புறம் நீங்க ஒன்னா வாழுங்க, என்னவோ பண்ணுங்க. உங்களுக்கு பொறுப்பு இல்லை, குழந்தைங்களை பத்தி கவலை இல்லைன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு அளவுக்கு தான் சொல்லி கொடுக்க முடியும்.
சரிங்கம்மா,
ரெண்டு பேரும் மனசை திறந்து பேசுங்க.
வாங்க நம்ம போயிடுவோம், நம்ம குடும்பத்தை பார்ப்போம்.
சரி, இன்னொரு விஷயம் கேட்குறேம்மா.
சொல்லுங்க.
சண்டை போடலாம், ஆனா இன்னொருத்தரோட ஈகோ ஹர்ட் ஆகுற மாதிரி பேசக்கூடாது.
சரிங்க
ஒரு அளவுக்கு தான் பேசணும்.
சரிங்க
கோபம் வரும்போது நம்ம பெண்களுக்கு இருக்கிறது பிரச்சனை, வாயில வந்தபடியெல்லாம் பேசிடுவோம்.
சரி.
எல்லா ஆண்களும் ஒரு மாதிரி இருக்கிறதுல ஒவ்வொருத்தருக்கு அது பொறுத்துக்கு போகிறதுக்கு ஒரு ஒரு மன தைரியம் இருக்கும்.
மனம் என்னால்
அது அவங்களுக்கு இருக்கிறது கான்ஃபிடென்ஸ். அந்த கான்ஃபிடென்ஸ் இல்லாதவங்களுக்கு அதை ஏற்றுக்க முடியாது.
சரி,
இப்படி பேசிட்டாலே அப்புறம் அவர் உங்க முகத்தை பார்க்கறதுக்கு கூட தயங்குறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு நீ அனுபவிச்சிருக்கம்மா, நான் இல்லை சொல்லலை.
நான் அந்த வலி ஓவரா அனுபவிச்சுட்டேன் மேடம்.
ஆனால் அந்த வாயில வர்றது வார்த்தை இருக்குல்ல, அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும்.
அவர் மட்டும் என்ன என்ன வேணா சொல்லலாம், நான் எல்லாத்தையும் தாங்கிக்கணும் சொன்னாங்க மேடம்.
சொன்னாரா? சொன்னாரா?
என்ன இன்னும் இன்னும் இல்லாத சித்திரவதையெல்லாம் படுத்துனாங்க, நான் அதெல்லாம் தாங்கிக்கணும். ஆனா நான் மட்டும் சொன்னா மட்டும் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க.
மேல் ஈகோ, மேல் ஈகோ.
அப்படிதானே?
நான் ஒரு ஈகோவும் பண்ணல மேடம்.
நீங்க அவங்கள என்னெல்லாம் சொன்னீங்க சொல்லுமா?
என்ன சொன்னேன் நான்?